எல்லோருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த டெல்லி சட்டமன்றத்திற்கான தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இன்று நடைபெற்றது. 27 ஆண்டுகளுக்கு பிறகு தனி பெரும்பான்மையுடன் பாஜக கட்சி வெற்றி பெற்றுள்ளது. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருக்காரு. அவர் நின்ன சொந்த தொகுதியிலே தோற்கடிக்கப்பட்டிருக்கார். இதை கேட்கும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்போன்னு புதுசாக கட்சி தொடங்கினவர். அவர் சந்தித்த முதல் தேர்தலிலே தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிறாரு. 2 முறை முதலமைச்சர் ஆனார். ஆனால் இந்த முறை ஏனோ தெரியல, மக்கள் அவரை நிராகரிச்சிட்டாங்க. ஊழலை ஒழிப்போம், ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுப்போம் சொல்லிட்டு தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஆட்சிக்கு வராரு. அவர் முதலமைச்சர் ஆன பிறகு நேர்மையாகவும் எளிமையாகவும் இருப்பார். அதை பார்க்கும்போது எல்லோருக்குமே அவரை பிடிக்கும். அவருடைய மாநிலத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்ல, மற்ற மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட அவரை பிடிக்கும். ஊழலை ஒழிப்போன்னு சொல்லிட்டு ஊழலுக்காக சிறைக்கு போயிட்டு வந்ததாலே என்னவோ மக்கள் அவரை நிராகரிச்சிட்டு இருக்காங்க. 2013லேருந்து கெஜ்ரிவாலுக்கு ஆதரவு கொடுத்த மக்கள் இந்த முறை அவரை நிராகரிச்சிட்டாங்க. பிஜேபியை ஜெயிக்க வச்சுருக்காங்க. அவர் நல்ல ஆட்சி தான் கொடுத்துட்டு இருந்தார், நல்லா தான் இருந்தார். ஆனால் என்னன்னு தெரியல, திடீர்னு அவர் மேலே ஊழல் வழக்கு வந்துடுச்சு. ஊழல் வழக்கால் அவர் சிறைக்கு போனார். சிறைக்கு போனதால் இன்றைக்கி அவர் வெற்றி வாய்ப்பை இழந்து நிற்கிறாரு. டெல்லியில் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்ற பாரதிய ஜனதா கட்சிக்கு Grandma சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து 3 முறை சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியில் கூட காங்கிரஸ் வெற்றி பெறவில்லை. இது குறித்து பிரியங்கா காந்தியிடம் செய்தியாளர்கள் கேட்டதற்கு, எனக்கு அது பற்றி ஒன்றும் தெரியாது, நான் அதை பார்க்கவில்லை என்று சொல்லுகிறார். தமிழகத்திலும் தாமரை மலரும்னு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைநகரில் பாஜக தலை நிமிர்கிறது, ஆம் ஆத்மி தலை குனிகிறது, காங்கிரஸ் நிலை குலைகிறது. தலைநகரிலே தாமரை மலரும் போது தமிழகத்திலும் தாமரை மலரும் என்ற நம்பிக்கை உள்ளதுன்னு பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கான முடிவு இன்னைக்கு வெளியாயிருக்கு. வழக்கம் போல் திமுக தான் ஜெயிச்சிருக்காங்க. இரண்டாவது இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி வந்திருக்காங்க. நோட்டாவுக்கு இந்த முறை 6000க்கும் அதிகமான ஓட்டுகள் வந்திருக்கு. இடைத்தேர்தலில் திமுக ஜெயிச்சதுக்காக திமுக கட்சிக்காரங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன சொன்னீங்க, யார் அந்த சாரு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதை அதிகமாயிட்டுது, இப்படியெல்லாம் சொன்னீங்கல்ல, இப்போ பாருங்கள் நாங்கள் தான் ஜெயிச்சிருக்கோம், மக்கள் எப்போவுமே எங்கள் பக்கம்தான், இப்போ மட்டும் இல்லை, 2026 நாங்கள் தான் ஜெயிப்போம், தலைவர் ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆவார்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாங்க. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடத்திற்கு வந்திருக்கு. இந்த தேர்தலில் 25,000க்கும் அதிகமான வாக்குகள் பெற்றிருக்காங்க. போன தேர்தலை விட இது அதிகம்னு சொல்கிறாங்க. இந்த வெற்றி வந்து பிரபாகரனுக்கு கிடைத்த வெற்றின்ட்டு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் சொல்கிறாங்க. பிரபாகரன் இங்கே எங்கே வந்தார்?
ஜெயித்தவங்களும் வெற்றி பெற்றதாக சொல்கிறாங்க, தோற்றவங்களும் வெற்றி பெற்றதாக சொல்கிறாங்க. இதில் வேற பிரபாகரனுக்கு கிடைச்ச வெற்றின்னு நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சொல்கிறாங்க. இந்த தேர்தலுக்கும் பிரபாகரனுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.